Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow Instagram I D Rajabaron. Subscribe channel, support my channel, click the bell button. Think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும். அதை நீ நம்பு என் அருமை சகோதரனே சகோதரியே. ஓகே டன். என்ன என்ன பண்ண போறோம்னா செஸ்ட் ஒர்க் அவுட். எனக்கு தெரிஞ்ச ஒர்க் அவுட்டை நான் பண்றதை உங்க கூட ஷேர் பண்றேனப்பா. பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சா எடுத்துக்கோங்க. டன்னு. செஸ்ட் ஒர்க் அவுட்ல என்னன்னா, முதல்ல நான் எப்பவுமே பண்றது செஸ்ட் ஒர்க் அவுட்டுக்கு, லேட்ஸ் ஒர்க் அவுட்டுக்கு, இந்த மெயின் பெரிய மசில்ஸுக்கு நான் பண்றது வந்து என்னன்னா காம்போ ஒர்க் அவுட்ஸ் தான். இதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை எல்லாட்டையும் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, மசில் க்ரோத் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா தயவு செஞ்சு வீட்டில் ஒர்க் அவுட் பண்றது, கேலிஸ்தானிக் பண்றது, அது பண்றது, இது பண்றதெல்லாம் யோசிக்காத. கம்பல்சரி எப்படியாவது ஜிம்முக்கு போயிரு மசில் க்ரோத் பண்ணணும்னு நினைச்சா. பட் ஃபிட்னஸ் பண்ணணும்னு நினைச்சா, உடம்ப ஸ்லிம்மா வச்சுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா ஜிம் போகணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு வேற வேற விளையாட்டுகளை நீ வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். மசில் க்ரோத் பண்ணணும்னா must go to the gym. Okay done. அது நான் சகோதரர்களுக்கு முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒர்க் அவுட்ஸ், நம்ம எந்த மசில் நல்லா க்ரோத் பண்ணணும் அதுக்கேற்ப அந்த ஒர்க் அவுட்ஸை வந்து கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஒர்க் அவுட்டை அப்பப்போ மாத்திக்கிட்டே இருக்காதீங்க. நாங்கெல்லாம் பல வருஷமா ஒரே ஒர்க் அவுட் தான் பண்றேன் நல்லா. அது ஏன் அப்படின்னா, என்ன என்னுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு மசில் ஒர்க் அவுட் பண்றோம் அப்படின்னா அந்த மசில் நம்ம பண்ற ஒர்க் அவுட் பழகி மசில் மெமரின்னு ஒன்று உருவாகி அந்த மசில் டெய்லி வந்து ஒர்க் ஆகுது. அப்ப இந்த மசிலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், போய் அங்க ஹீல் பண்ணணும், அதை அந்த மசிலை க்ரோத் பண்ணணும் அப்படிங்கிற வேலை அங்க நடக்கும். நீ அப்படி இல்லாம இப்படி ஒரு செக்ஷனுக்கு நீ ஒரு ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்க, கண்டினியூவா ஒரு செக்ஷன் போட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம், திடீர்னு மாத்திடுறோம். அப்போ அதே இடத்துல அந்த மசில் ரெக்கவரி நடந்தா அதே மாதிரி க்ரோத் ஆகுமான்னு கேட்டா எனக்கு அது கொலாப்ஸ் ஆகுமோ, மசில் கொலாப்ஸ் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது சரியா தவறான்னு எனக்கு தெரியல, ஆனா என்னுடைய ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ நம்ம மசில் க்ரோத் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நாளுக்காவது நம்ம ஒரே மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் அவுட்டை வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே தான், அப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இது பெஸ்ட் ரிசல்ட் இருக்கிறதுனால இதே ஷேப் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால அதை நான் அப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். மேபி இந்த மசில் இந்த இடத்துல இன்னும் க்ரோத் ஆகணும், இது சரியில்லை, இந்த ஷேப் மாற்றணும் அப்படிங்கிற போது சீக்வன்ஸை வேற மாதிரி மாற்றுவாங்க. அதுக்கெல்லாம் நிறைய டெக்னாலஜி வந்துட்டு. சரி, ரொம்ப பேசண்டாம். செஸ்ட் ஒர்க் அவுட்ல காம்போ என்னலாம்னு முதலே சொல்லிடுறேன். பெஞ்ச் ப்ரெஸ்ஸும் ஃப்ளாட் பெஞ்சில் சாரி ஃப்ளாட் பெஞ்ச் ப்ரெஸ்ஸும் ஃப்ளாட் டம்பிள் ஃப்ளைஸும் காம்போ. இது ஒரு செட்டு, அது ஒரு செட்டு, அப்படி மூணு செட்டு. ஒவ்வொரு செட்டுக்கும் வெயிட் கூட்டணும். அதுக்கப்புறம் அப்பர், அப்பரில் வந்து பெஞ்ச் ப்ரெஸ்ஸும் பெக்டெக் மிஷினில் பட்டர்ஃப்ளையும் காம்போ. இது ஒரு செட்டு, அது ஒரு செட்டு, அப்படி மூணு செட்டு. அடுத்து முடிச்சுட்டு அப்படியே லோயர், லோயர் போட்டு பெஞ்ச் ப்ரெஸ்ஸு, லோயர்ல இருந்து கேபிள் கிராஸ். இது இவ்வளோதான் எனக்கு செஸ்ட்டுக்கு நான் பண்ற ஒர்க். அதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வந்து புஷ்அப், பம்பிங் புஷ்அப் போட்டுருவேன். போட்டு இது இவ்வளோத்தையும் முடிப்பேன். முடிஞ்ச அளவுக்கு பெரிய அளவு ரெஸ்ட் விட மாட்டேன். இன்னைக்கு நான் பண்ண போறது, ட்ரை பண்ண போறது என்னன்னா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமே இவ்வளோ வெயிட் நான் ட்ரை பண்ண போறேன். சத்தியமா இதுக்கு முன்னாடி நான் அந்த வெயிட் ட்ரை பண்ணதே இல்லை. இது பெரிய மல்லாக்கா வெயிட்டான்னு கேட்டா இதோடலாம் அடிக்க ஆள் இருக்கா அப்படின்னா இருக்காங்க. நம்ம அடிக்கிறது இவ்வளவுதான்ப்பா. Okay done. இப்போ எவ்வளோ இருக்கு அப்படின்னா நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது பிளஸ் ஒரு இது நூத்தி நாற்பது கிலோ இருக்கு. ஓகே, எனக்கு இது பெரிய வெயிட் தான். Okay okay done.
Done. I high ஆ கையில ஒரு அடி போட்டிருக்கு. ஹை ஒரு கவுண்ட் தான் போயிருக்குது. ஓகே, சூப்பர், பரவாயில்ல. ஆனால் நல்ல ட்ரை. வானதா போன வாரம் அஞ்சு கிலோ கூட்டியிருந்தேன், இந்த வாரம் கூட அஞ்சு போட்டு நூற்றி நாற்பது, ஒரு கவுண்ட் போயிருக்கு. எனக்கு நானே விஷ் பண்ணிக்கிறேன். ஓகே, எடுத்த உடனே இவ்வளோ வெயிட் ட்ரை பண்ணாதீங்க. பெரிய வெயிட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க அவங்க வேற மாதிரி ட்ரைனிங் இருக்கும், வேற மாதிரி இருக்கும். மசில் க்ரோத் பண்ணணும்னு நினைக்கும், படிப்படியாக போகணும், கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் இதில் ஒரு கவுண்ட் போட்டிருக்கேன்னா எனக்கு மதி. அடுத்த ஒவ்வொரு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுவேன். அதுக்கேற்ப ஃபுட்டு லோட் பண்ணணும், அது முக்கியம். டன். இது முடிச்சுட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறதுனால இவனுங்கெல்லாம் பக்கத்தில் இல்லை, இல்லைன்னா பக்கத்தில் நின்றுப்பாங்க. சேஃபாக பண்ணணும். இல்லைன்னா வடிவேல் காமெடி மாதிரி துபக்குன்னு விழுந்து இந்த வெயிட்லாம் நெஞ்சில் விழுந்தா என்ன ஆகும்? அப்படின்னு ஒரு சவுண்டு. ஓகே, மற்ற ஒரு கோட்டி இதே மாதிரி தான். நான் வந்து இன்னொரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிடலான் இருக்கேன். நான் கைலாசா நாட்டுக்கு வந்து குடிபெயரலான் இருக்கேன். ஆமா, சீரியஸாவே கைலாசாக்கு குடிபெயரலாம்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்ப புதுசா SIR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருத்தம் வந்திருக்குது. திருத்தம்னு சொல்றேங்கிற பேர்ல, அதாவது அடிப்படை உரிமை, ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமையில முக்கியமானதா இருக்கக்கூடியது ஓட்டுரிமை. ஓகே, அதை வச்சுதான் நம்ம எல்லாரும் ஏ நாங்களும் பிரஜை தாண்டா அப்படின்னு ஆடிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி நம்ம ஓட்டர் ஐடி எடுக்கிறோம், ஆதார் கார்டு எடுக்கிறோம், லைசன்ஸ் எடுக்கிறோம், பேன் கார்டு எடுக்கிறோம், பாஸ்போர்ட் என்னெல்லாமோ எடுக்கிறோம். எல்லா ஆதாரமும் நம்மள்ட்ட இருக்குது. ஆனாலும் நீ நினைச்ச உடனே போய் ஓட்டு போட முடியுமான்னா முடியாது. உனக்கு ஓட்டு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே உனக்கு பல வருஷம் ஆயிரும். அதுக்குள்ள ஓட்டே முடிஞ்சிடும். ஆமா, இதுக்கு வீடு வீடாக கொண்டு ஒரு ஃபார்ம் வேற கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம்ல நம்மளுடைய டீட்டெயில்ஸை நிரப்ப சொல்லுவாங்கன்னு பார்த்தா, உன்னுடைய உறவினர்கள், உன் தாத்தா பாட்டா அப்பா, அவங்க இதுக்கு முன்னாடி எங்க ஓட்டு போட்டாங்க அந்த நம்பரை எடுத்து நீ இதில் சேர்க்கணும். ஓகே, இதெல்லாம் சேர்த்து இந்த மாசத்துக்குள்ள நீ கொண்டு சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணாத பட்சத்துல உனக்கு ஓட்டு போட முடியாது. அப்படி ஓட்டு போட வைக்க தேவையில்லை, ஏற்கனவே நிறைய பேர் ஓட்டு போட மாட்டான். ஓகே, இப்படி அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த ஓட்டு போடுற விஷயங்களை இன்னும் ஈஸியா மக்களை பண்ணதுக்கு கொண்டு வரணும். நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் மக்களும் ஓட்டு போடுறதுக்கு என்ன பண்ணலாம், ஈஸியா பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கொண்டு வரணும். அதை விட்டுட்டு இன்னும் இருக்கிறவனும் போடாம இருக்க என்ன பண்ணணுமோ அதை கொண்டு வராங்க. இப்ப வேலை இருக்கிறவன் ஆஹ் இன்னைக்கு நிரப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறத டைம்ல மறந்துடுவான். இதோட பாமர மக்களுக்கு அதுல என்ன ஃபில்அப் பண்ணணும் என்ன கொடுக்கணும்னு தெரியல. இதோட கொடுத்ததுக்கு பிறகு அதுல ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா அதுக்கு இன்னும் சில ஆதாரங்களை சப்மிட் பண்ண சொல்லுவாங்களாம். அந்த ஆதாரங்களை திரட்டுறதுக்கு ஒருத்தன் ஓடணும். அப்ப இதெல்லாம் வந்து சாமானியனா இருக்கிறவன், அன்றாடம் காட்சி வேலைக்கு போறவன் இதெல்லாம் மெனக்கெட்டு டைம் எடுத்து பண்ணுவானா பண்ண மாட்டான். அப்ப அதுலயே அந்த ஓட்டுகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒண்ணு, கவர்மெண்ட் அதிகாரிகள் என்ன பண்ணணும், அவங்களே முன்னெடுத்து அவங்களே இதுக்கான எல்லா விஷயங்களும் இருந்து அதுக்கான சிஸ்டமை உருவாக்கணும். அவங்களே எல்லாரையும் ஓட்டு போட வைக்க என்ன கொண்டு வரணுங்கிற புதுசான ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். அதை விட்டுட்டு நீ கொண்டு வந்து தந்துரு, நீ கொண்டு வந்து எல்லாம் இது சரி பண்ணலன்னா உன்னை ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படி இல்லையா, இதை இந்த இதெல்லாம் சப்மிட் பண்ணணும், இதை சப்மிட் பண்ண முடியலையா, ஒரு ஓட்டு போடணுங்கிறதுக்காக ஒருத்தன் எத்தனை நாள் அலைவான். படிச்சவன், நல்ல சம்பாத்தியத்துல இருக்கிறவன், ஒரு வேலைக்கு போறவன் செய்வான்னு வச்சுக்கேன். டெய்லி அன்றாட காட்சியா ஓடுறவன் எத்தனை பேர் எத்தனை பேர் இருக்கான், அவங்களாம் எப்படி ஓடுவான்? நானுமே ஒரு சாமானியன் தான்ப்பா, நானும் ஒரு சாமானிய மனிதன் தான். டெய்லி சம்பாத்தியத்துக்காக சாப்பாட்டுக்கு நம்மளுடைய சாப்பாட்டுக்காக ஓடி உழைக்கிற ஒரு உழைப்பாளி தான் நானும். இப்போ நான் என்ன செய்வேன், எனக்கு இதை கொண்டு நான் நாளை கொண்டு சப்மிட் பண்றேன், இனி இதெல்லாம் எதெல்லாம் சப்மிட் பண்ண தெரியாது. இதுல உங்க உறவினர்கள் எங்க ஓட்டு போட்டாலும் அந்த சீட்டை கொண்டு வான்றான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஓட்டு போட்ட சீட்டு எங்க இருக்குன்னு தேடுன்றான். நெட்ல போட்டு தேடணுமா, நெட்ல போட்டா நெட் சர்வர் டவுன் வரல. மூணு நாளா நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபார்ம் தந்துட்டு போய் மூணு நாள் ஆயாச்சா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் போச்சுன்னா மாசம் முடிஞ்சு போயிடும். அப்புறம் அதை சப்மிட் பண்ண முடியாது, சர்வரும் அவுட்டு. நான் எங்க போய் என்ன பண்ணுவேன்? அப்ப என் ஓட்டு இந்த தடவை புஷ்ஷு, நான் ஓட்டு போடாம இந்த நாட்டுல எதுக்கு பிரஜையா இருக்கணும்? அதனால கைலாசாக்கு வந்து இது பண்ணி பேசாம அந்த மனுஷன் ஏதோ ஒரு ஆன்மீக எதெல்லாமோ பண்ணாலும் ஆன்மீக ரீதியா சில விஷயங்கள் நல்ல விஷயங்களா சொல்லுவார, அந்த மனுஷன் கூடயா போய் அங்க இருந்துடலான்னு கைலாசாக்கு போகலான்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று பதிவிடவும். நன்றி, வணக்கம்.